டார்வினோட கோட்பாடு தான் எல்லார் மண்டைக்குள்ளேயும் பதிந்து இருக்கு ஆழமாக. ஏன்னா அது சிலபஸாக ஆக்கப்பட்டது. அந்த டார்வின் தியரியில் வந்து அது வெறும் தியரி தான், அதாவது சரியாகவும் இருக்கலாம் பிழையாகவும் இருக்கலாம். அதுக்கு தான் தியரி என்று சொல்வார்கள். அதில் எக்கச்சக்கமான கோளாறுங்க இருக்குது. அதில் சிலவற்றை நம்ம பார்ப்போம். முதலாவது அவர் சொல்லக்கூடிய இந்த பாலியல் விருப்பம், செக்ஸுவல் செலெக்ஷன் பற்றி பார்த்தீங்கன்னா, ஒரு விளையாட்டு வீரர் இருக்கிறாரு. அவருடைய குழந்தை பிறக்கும்போதே ஒரு நல்ல உடலோடு பிறப்பதில்லை இல்லையா? குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு தானாக கட்டுடல் வருவதும் கிடையாது. அவர் தனது ஆற்றலை தனது சந்ததிக்கு கடத்த முடியல. எதிர்காலத்தில் அவர் குழந்தையும் உடற்பயிற்சி செய்து தந்தையைப் போல உடலை கட்டுக்கோப்பாக வைக்கலாம், வேறு வழி இல்லை, அவ்வளோதான். விஞ்ஞானிகள் அறிஞர்களின் குழந்தைகள் அவர்களைப் போலவே அறிவாளியாக இருப்பதில்லை. ஒரு மருத்துவரின் மகன் வந்து படிக்காமல் மருத்துவராக முடியுமா என்ன? பரிணாம வளர்ச்சி கொள்கைப்படி ஒருவர் அல்லது ஒரு உயிரினம் தனது வாழும் சூழலுக்கு ஏற்ப பெறப்படும் புதிய பண்புகளை அந்த ஒருவர் அல்லது ஒரு விலங்கு தனது சந்ததிக்கு கடத்துகிறது என்ற கருத்து நவீன மரபு ஆய்வுகளில் நிராகரிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட பல ஆய்வுகளும் டார்வினின் இந்த கொள்கையை மறுக்குது. உயிரினங்களின் மரபணு உட்கூறுகள் தவிர மற்ற எந்த ஒரு தன்மையும் மரபணு மூலம் கடத்தப்படுவதில்லை. இதுதான் சயின்ஸ் சொல்லுது இன்னைக்கு. முஸ்லீம் ஆண்களுக்கு விருத்த சேதனம் பண்ண பண்ணுறோம் ரெகுலராக. ஆணுறுப்பில் முன்தோல் வந்து நீக்கப்படுது. எனவே விருத்த சேதனம் செய்த ஒரு ஆணுக்கு பிறக்கும் குழந்தை விருத்த சேதனம் செய்த நிலையில் தான் பிறக்கிறதா? இல்லையே, அந்த குழந்தை எல்லா மனிதர் போலவே தான் பிறக்குது. அடுத்து ரெண்டாவது டார்வின் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு விலங்கிலிருந்து இன்னொரு விலங்கு பரிணாம வளர்ச்சி அடைவதை நாம் நம் கண்களால் இதுவரை பார்த்ததே இல்லை. பரிணாம வளர்ச்சி அடையுதுன்னு சொல்கிறார். நாமளும் வந்து பல நூறு ஆண்டுகளாக இதை படிச்சுட்டு வரோம். குரங்குலேருந்து மனுஷன் வந்தானா ஒரு குரங்கு கூட மனிதனாக உருமாற்றம் அடையவில்லை, நம்ம கண்ணால் பார்க்க முடியறதில்லை. பறவைங்க வானத்தில் பறக்குது, தவக்களை வந்து நீரிலும் நிலத்திலும் இருக்குது, ஒட்டகம் குதிரை வந்து கழுதை இதெல்லாம் வந்து இரவிலும் பகலிலும் ஒன்று போலவே கண் தெரியும், அதுக்கு ஒரே போலவே கண்ணு தெரியும். மனிதனுக்கு அப்படி தெரிவது கிடையாது. இது இது எதனையும் வந்து மனிதனால் செய்யவும் முடியாது. ஆனால் இந்த உயிரினங்கள் எல்லாம் மனிதனை விட முன்னேற்றம் அடைந்துட்டு வரதா பார்த்தீங்களா? இல்லை. அது மனுஷன் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றனவா இந்த உயிரினங்கள்னா கிடையவே கிடையாது. மனுஷன் தான் இவ எல்லாத்தையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறான். வலு வலுவானவர்கள் தான் உயிர் பிழைப்ப பிழைப்பார்கள் என்ற இன்னொரு தேர்வு கொள்கை ஒன்று இருக்குது. மோசமான தாக்கத்தை ஏற்படுச்சு மனித இனத்தில். அது நாம் தான் மனித இனத்தில் உயர்ந்தவர்கள் என்ற சிந்தனையை பலமிக்க தனி மனிதர்கள் மற்றும் வல்லரசு நாடுகளிடையே இந்த டார்வின் கொள்கை வந்து ஏற்படுத்துச்சு. மைட் is right அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே அந்த ஆதிக்கத்தை நிலைநிறுத்த அடக்குமுறையை கையாள்வது தவறில்லை அல்லது அதுவே இயற்கை என அவர்கள் நினைச்சாங்க இந்த கோட்பாடு படி. இப்படி நிறைய ஓட்டைகள் இருக்குது.